ஸோ வணக்கம் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென். இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இன்னைக்கு நெத்திலி ஃப்ரை பண்ண போகிறோம்.
கொஞ்சம் கூட பிசிறில்லாம செஞ்சு முடிப்போம். அது வரைக்கும் நெருப்பாதான் இருப்போம்.
Which means நான் பண்ண போகிறேன். ஸோ வந்து அதுக்காக ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து எந்த ஒரு பேக்ரவுண்ட் செட்டப்புமே இருக்காது. நாங்கள் எதுவுமே பண்ணல. Because இது ஆல் ஆஃப் the sudden நாங்கள் பிளான் பண்ணுற வீடியோ. ஃபேஸை பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப குஷியாக இருப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா I love fish. எனக்கு வந்து ஃபிஷ் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
பிடிச்சிருக்கு, அதான் ரீசன். அதுக்கு எதுக்கு ரீசன்?
ஸோ வந்து welcome to the show today cook with Vaishu with Nithin. Okay, so come on people, I'm going to show you how to make nethili fry in your home. If you are bachelor, whoever you are, நீ யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
நாங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி வாங்கிட்டு வந்திருக்கோம். நெத்திலி ஒரு அரை கிலோ ப்ளஸ் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன், அவ்வளோதான். இதை மட்டும் புழிஞ்சுக்கோங்க. இதை புழிஞ்சு ஒரு மேரினேட் பண்ணி ஒரு 15 to 20 minutes அப்படியே பொட்டாட்டம் வச்சிருங்க. ஓகேவா? அதை வச்சதுக்கப்புறம் கடாயில் எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றி பொரிச்சு எடுக்கிறது தான். பொரிக்கும் போது கருவேப்பிலை போட்டு பொரிச்சா தனியாக ஒரு டேஸ்ட் வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இன்னும் 2 வீடியோ கழிச்சு நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் பேக்ரவுண்ட் செட்டப்லாம் வேறு மாதிரி மாறி இருக்கும். So we are planning to upgrade our videos. So இதுதான் இன்னைக்கான வீடியோவில் இதுதான் பார்க்க போகிறீங்க. ஸோ என் ஒய்ஃப் வந்துருவாங்க, வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க. So come on.
Come on, baby! Come on! Yes! Come on! Ah! Yes! Yes!
அரை கிலோ ஃபிஷ் வந்து 175 ருபீஸ் ஆ. ஆனால் க்ளீன் பண்ணி வரும்போது 350 கிராம் தான் வருமா. க்ளீன் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா 350 கிராம் வந்து 175 ருபீஸ் சொன்னாங்க. அதே மாதிரி 1 kg வாங்கினா 700 கிராம்ஸ் தான் வருமா.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
அப்ராக்சிமேட்டாக இதில் வந்து இவ்வளோ போகுது. இது எந்த அளவுக்கு உண்மையாக பொய்யான்னு தெரியல. நாங்கள் அங்கே போயிட்டு பார்கெயின் பண்ண விரும்பலை. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் வந்துட்டோம் திருப்பி. ஸோ ஓகே ஃபைன். இந்த மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடந்திருந்தா நீங்கள் அதை கமெண்ட்ல தெரிவிங்க. இல்லை அப்படின்னா இது கரெக்டாக இது கரெக்டாக தானே எங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ
நானும் சம்மதிச்சேன். அவங்களும் கொடுத்தாங்க. நானும் சந்தோஷமா ஏத்துக்கிட்டேங்க. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்போ கிட்டத்தட்ட மசாலா போட்டு வச்சு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ வந்து சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அப்படியே ஒரு ஒரு மீனாக போட்டு பொரிச்சு போடுவோம்.
A few minutes later.
அந்த நெத்திலோட வாசம் சும்மா அருமையாக இருக்குது. வெறும் இஞ்சி பூண்டு, மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், உப்பு, அவ்வளோதான் ஆட் பண்ணுவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த எந்த டெக்ஸ்டர் இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். Oh, look at this. How beautiful it is.
கொஞ்சம் நல்லா பொரிஞ்ச உடனே இதை எடுத்து நல்லா ஒரு நொறுக்கு தீனி மாதிரி வச்சு அடிச்சு நொறுக்கி சாப்பிடலாம். இந்த நெத்திலோட டேஸ்ட் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ வண்டர்ஃபுல்லாக இருக்கும்ட்டு.
இன்னைக்கு ஒரு புட்டி. எல்லாரும் வாங்க.
சமைக்கும் போது இருக்க பியூட்டிஃபுல்லான விஷயம் நீங்கள் ஒன்று நோட் பண்ணணும். சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அப்படியே செஞ்சதை எடுத்து அதே ஒரு பீஸ் எடுத்து அப்படியே சுட சுட சாப்பிட்றது, லெமனோட புளிப்பு, ஆஹா அந்த மசாலா இங்க பாருங்க. அந்த மசாலா வந்து மீனுக்குள்ள வரைக்கும் இறங்கிருக்கு. ரொம்ப சின்ன சின்ன முள் தான்.
ஏங்க போட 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 சாப்பிட்டுட்டே இருக்காதீங்க, வையுங்க.
முதுகுல குத்திட்டு இல்ல? இல்ல. முதுகுல குத்திட்டு இல்ல.
தப்பா ஆமாம், தெரியாது. சமைக்கும் போது தோசை சுடுறீங்களா வீட்டில்? நல்லா மொறு மொறுன்னு தோசை சுடும்போது தோசை சுட சுட அப்படியே தோசை உள்ள போகுமா? அது ஏன்னு சமைக்க தொழில் கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு விஷயத்தை உண்மையாலுமே நேசிச்சு நீங்கள் பண்ணும்போது நல்லா அப்படிதான் டேஸ்ட் அந்த மாதிரி பக்காவாக இருக்குல்லப்பா, அதனால அப்படிதான் இருக்கும். இதே போல நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. So until this is bye from
Vaishu with nothing.
signing off.
சரி, போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாங்க, டாடா.
டாடா.